அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன எதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் நிறைவா போற்றி. டிரெக்டாக விஷயத்துக்கு போகிறேன். இது கொஞ்சம் பிரேக், நம்ம பணத்தை பற்றி கொஞ்சம் பேசிட்டோம், கொஞ்சம் மாறுபட்ட ஒரு விஷயத்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டியுண்டு ஒரு நடந்த சம்பவம். இன்றைக்கு திருநெல்வேலி டு பாபநாசம் ரூட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நான் இறக்கி விடப்பட்டேன். பஸ் ஸ்டாப்பில் அங்கே உட்காந்துருக்கேன். வேற ஒரு வண்டி வரும் அப்படின்னு சொல்லி அங்கே உட்காந்துருக்கேன். ரெண்டு மூன்று கோயில்கள்லாம் போயிட்டு என்னோடய டீம்மேட்ஸ் வந்து என்னை பிக்கப் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு, அப்போ என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, யூனிஃபார்மோட உட்காந்துருக்காரு. பஸ்ஸு கிளம்பும்போது தான் பார்த்து ஆண்டாள் சார் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் வந்து கையை வெளில சொன்னேன். அவங்க யாருன்னு தெரியல. நானும் வணக்கம், நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கேன். அந்த மணிவண்ணன் படம் டைலாக் தான் வந்தது, ஞாபகம் வந்தது. இந்த சூரிய வம்சம் ஏதோ ஒரு படத்தில் மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாரு, அந்த அந்த டைலாக் தான். ஏ பக்கத்து யூனிஃபார்மோட இருந்திருக்கு, ஒன்றும் புரியல. அடுத்து ஒரு சம்பவம், திடீர்னு போயிட்டு இருந்தாங்க, கார் ரிவர்ஸில் வந்தது. வந்தோடனே ஒருத்தர் இறங்கி அவரை நடக்க முடியாமல் நடந்து வந்தார். அவங்க ஒய்ஃப் அதுக்குள்ளே செருப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டு, அண்ணா சார் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணா வணக்கம்மா சார், தப்பா நினச்சிக்காதீங்க சார், என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க, ஏதாவது ஹெல்ப் வேணுமா? இல்லை இல்லை, என் கார் வருதுங்க, ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடும், காருக்காக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ ஆனால் அவங்களும் வந்து இது மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் சார், லேட்டு சார், தப்பா நினச்சிக்காதீங்க சார், உங்களை ஏதாவது விடுன்னா விட்டுறோம் சார், வண்டி ஏதாவது அரேஞ்ச் பண்ண. இல்லை இல்லை எதுவும் வேணாம், நீங்கள் போங்க. அவங்க எங்கள் ஊர் தான், அவங்க அவங்களும் கிளம்பி போயிட்டாங்க. அந்த பக்கத்தில் யூனிஃபார்மில் இருந்தவங்களுக்கு யாரும் தெரியல. உங்களுக்கு எந்த ஊர் சொந்த ஊருன்னு கேட்டேன். எனக்கு வந்து இப்போ சொந்த ஊர் கோயில்குளம் இருக்கிறது, இப்போ குற்றாலத்தில் இருக்கேன் அப்படின்னேன். இருக்கிறது வந்து சென்னையில் இருக்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். குற்றாலத்தையும் வரதுக்கு போகிறதுக்கெலாம் ஒரு சின்ன வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னா, இப்போ நமக்கு தொழிலே கிடையாது, தொழில் எதுவும் பண்ணலை. அப்போ என்ன எல்லோரும் இவ்வளோ மரியாதை நடத்துகிறாங்களே, அதுக்கு நான் என்ன சார் பண்ணுறது? அது அவங்க மரியாதை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு தொழிலெலாம் ஒன்றும் இல்லை இப்போ. இப்போ ஆக்சுவலாக ஆனால் இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் பெரிய லெவலில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கேன். அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மா வீட்டில் சும்மா இருக்காங்க. செம்ம டென்ஷன் ஆகிட்டான். ஐயோ அப்புறம் வந்து அப்புறம் ஃபைனலாக வரும்போது சொல்லிட்டு வந்தேன், சார் ஏன் சார் என்ன போய் கலாய்க்கிறீங்க, நானும் ஒரு யூனிஃபார்ம் சர்வெண்ட் தானே சார். இல்லை சார், நீங்கள் நீங்கள் தான் வந்து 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 சீரியஸாக நான் பக்கத்தில் உட்காந்தேன், நீங்கள் நீங்களும் போய் நான் பக்கத்தில் உட்காந்தேன்னா ஃபோன் எடுத்து நோண்ட மாட்டேன், ஃபோன் யார்ட்டையும் பேச மாட்டேன். இருந்தாங்கன்னா பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா பேசுறதுக்கு தான் நான் ட்ரை பண்ணுவேன். நீங்கள் பக்கத்துலேருந்து ரீல்ஸை பார்த்து இந்த ஃபோனை பார்த்து அப்படியே நோண்டிக்கிட்டே சிரிச்சுட்டே இருந்தீங்களா, எனக்கு அப்புறம் நான் என்ன பண்ணுறது சார், உங்களுக்கு கொஞ்சம் கலாய்க்கலாம் தான் சார். அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக அவரும் விடைபெற்றார். இன்றைக்கி ரொம்ப மெமரபிள் டே. ஆக்சுவலாக பயங்கர த்ரோட் இன்ஃபெக்ஷன். ஒரு இன்றைக்கி தான் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு பிரச்சனைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் ரெக்கவர் ஆகியிருக்கேன். பட் இருந்தாலும் டே லைஃப்பில் மறக்க முடியாத டே. அப்புறம் குலதெய்வம் கோயில் போயிட்டு தென் பரமகல்யாணி போய் பார்த்துட்டு இப்போ தான் வீடு வந்து சேர்ந்தேன். என்னென்னா அந்த இங்கே ஒரு சின்ன துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடந்தது. ஆக்சுவலாக எங்களோட குலதெய்வம் கோயில் இப்போது சமீபத்தில் கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தர், அவருடைய காம்பவுண்ட் வாலும் கோயில் காம்பவுண்ட் வாலும் ஒன்று. கோயிலுடைய வடக்கு பக்கம் காம்பவுண்டும் அந்த வீட்டோட தெற்கு பக்கம் காம்பவுண்டும் ஒன்று. அப்போ நான் சொன்னேன், குமார் நான் வந்து பணம் கூட கொடுக்குறேன், ஒரு ரெண்டு அடி மூணு அடி எனக்காக கொஞ்சம் இடத்த விட்டு கொடு, நம்ம வந்து கோயிலுக்கு கொஞ்சம் காம்பவுண்டை போட்டு கோயிலுக்கு நாலு பக்கம் சுற்றி வர மாதிரி பண்ணிடலாம். பின்னாடி தான் வழி இல்லையே, பின்னாடி தான் ரோடு ஆச்சுன்னா ரோடுனா இந்த பக்கம் கேட் போட்டுக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு சுற்று வரணும் இல்லையா கோயிலை, அதானே முறை அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன். நீ சொன்னால் சரி சொக்கு நான் பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார். ஆனால் நான் காரணமும் சொன்னேன், இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வாஸ்து பாயிண்ட் ஆஃப் வியூலாம் சொன்னேன், பெண்களுக்கு செப்டிக் டேங்க் இருக்குது, பெண்களுக்கு ஆகாது, ஏற்கனவே உன்னுடைய தங்கை இறந்து போயிட்டாங்க, அவங்க ஆக்சுவலாக கொலை பண்ணப்பட்டாங்க. ஆக்சுவலாக பாவம் அந்த நல்ல பொண்ணு, ரொம்ப பிடிச்ச பொண்ணு, மாமா பொண்ணு, சென்னையில் வந்து தற்கொலைன்னு கேஸை முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது வந்து அவனுடைய முதல் மனைவியும் வந்து உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது மனைவி வந்து ப்ராப்ளம் ஆகக்கூடாது, அவன் ஏற்கனவே கெஞ்சி கெஞ்சி நடந்துட்டுருக்கா, அதை கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னோன்னா அவன் சரின்னு சொல்லிட்டான். ஒரு வித்தின் ஷார்ட் டைமில் பார்த்தீங்கன்னா யாரோ அவனுக்கு சொல்லிக் கொடுத்து இடம் கொடுக்க முடியாது, இல்லை இல்லை நான் தெரியாமல் சொல்லிட்டேன். நான் இன்ஃபேக்ட் நான் சொன்னேன், உனக்கு இடத்துக்கு என்ன பண்ணணுமோ நீ வாங்கிக்கோ, எனக்கெலாம் வேணாம், அந்த இடத்த கோயில் கொடுத்தா போதும், உனக்கு செப்டி டேங்க் மாத்திரமா என் சொந்த காசில் பண்ணி கொடுத்துறேன், உனக்கு ரூம் போடணுமா என் சொந்த காசில் பண்ணி கொடுத்துறேன். அப்படி என்ன அது ஒரு பேச்சுவார்த்தை வரும்போது வீடே கேட்டுருவாங்க போல இருக்குன்னா அவர் இன்னொருத்தருக்கு அவருக்கும் பிடிக்காது. குமார் இந்த வீடே உனக்கு வேணாம், இந்த வீடே கொடுத்தா கூட நான் பணம் கொடுத்துறேன், நான் எனக்கு இந்த இந்த வீட்டில் ஒரு நய ஒரு ஒரு இன்ச் இடம் கூட வேண்டாம், கோயிலுக்குன்னா நான் தாராளமாக வாங்கிடுவேன், வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பட் அவன் எடுத்துக்கல, சீரியஸாக எடுத்துக்கல. இன்றைக்கி எதேச்சியாக ஒரு அவன் என் கூட வந்த டீம்மேட்ஸ்லாம் அந்த அல்வாவும் பால்கோவும் வாங்கி கொடுத்துட்டு, நம்ம தான் தின்ன முடியாது அது ரெண்டுத்தையும், வாங்கி கொடுத்துட்டு பார்க்குறேன், மொட்டை அடிச்சு நடந்து போயிட்டுருக்கான் லுங்கி கட்டிக்கிட்டு. ஏ குமார என்னடா அப்படின்னு கேட்டேன். வந்து பக்கத்தில் அங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளேஸ்வரம் போகிறேன் அப்படின்னோடனே, நீ போ, ஒரு விஷயம் தெரியுமா, இரண்டாவது மனைவி செத்து போயிட்டா நாலு நாளைக்கு முன்னாடி அப்படின்னா. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. அதனால தான் நான் வந்து எல்லாட்டையுமே நான் சொல்கிறது, இங்கே வந்து சொக்கலிங்கம் வந்து சொல்லக்கூடிய விஷயம் நடக்குதா அதெல்லாம் விஷயம் இல்லை. நல்லது வந்து நான் என்ன மாதிரி ஆயிரம் சொக்கலிங்கம் லட்சக்கணக்கான சுப்பிரமணியன் ராமசாமின்னு வருவாங்க. ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஏற்றுக்கிறது வந்து நம்மளுடைய நேரம்தான். தளபதி எப்படி இருக்கோ அப்படி தான். இப்போ அன்றைக்கி அந்த பையனுக்கு அவன் மனைவி இல்லாமல் போயிருக்கலாம். அந்த இறந்து போன பெண்ணுக்கு அவங்க அவங்களுடைய குடும்பத்துக்கு அவங்க வீட்டில் ஒரு பொண்ணு இறந்து போன ஒரு விஷயத்தோடு அந்த மூன்று நாளில் இந்த இறப்பு மறக்கப்பட்டு அடுத்த கட்டம் எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் ஒரு கோயில் கும்பாபிஷேகம் வரும்போது அங்கே அந்த வணங்கக்கூடிய சாமி ஒரு ஒரு குறிப்பை கொடுக்குறாரு. அந்த குறிப்பை நம்ம தவறப்படுறோம். ரொம்ப வருத்தமாக என் கூட ஒரு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ஒரு பெண்மணியை பார்க்குறேன். அவங்க என் கூட இருந்தாங்க. புதுக்கோட்டை மனோகர் இருக்கார், அப்புறம் ஒரு சுவாமிஜி, ஒரு சித்தர், குட்டி சித்தர் ஒருத்தர், அப்புறம் ஷிப் கேப்டன் வெங்கட்டு, அவங்களுடைய டிரைவர் சசிகுமார் எல்லாருமே இருந்தாங்க. அவங்க அவங்க கண்ணு முன்னாடி தான் கூப்பிட்டு பேசுகிறேன். எனக்கு ரொம்ப ஸ்டன்னிங்காக இருந்தது, ஷாக்கிங்காக இருந்தது. அப்போ நான் இதன் மூலமாக அந்த உலகத்துக்கு திரும்பவும் ஒரு முறை நான் வலியுறுத்தக்கூடிய விஷயம், வலியுறுத்த வேண்டிய விஷயம் என்னென்னா, தயவுசெய்து இந்த இறை குறிப்புகளை தவற விட்டு விடாதீர்கள். தவற விடுறதுனால இறைவனுக்கு வலிக்க போகிறதில்ல. அது கல்லுனா கல்லாக தான் இருக்கும் போது கடைசி வரைக்கும். உங்களுடைய உணர்வுகள் அந்த கல்லுக்கு புரியும்னா என்னுடைய பார்வையில் புரியும். உங்களுடைய அழுகை அந்த கல்லுக்கு புரியும்னா புரியும். உங்களுடைய சிரிப்பு அந்த க கல்லுக்கு புரியும்னா புரியும். அது நீங்கள் கல்லாக பார்த்தாலும் சரிதான், உயிராக பார்த்தாலும் சரிதான், உணர்வாக பார்த்தாலும் சரிதான், உடலாக பார்த்தாலும் சரிதான், அதெல்லாம் உங்களுடைய அவங்கவுங்களுடைய பார்வை சம்மந்தப்பட்டது. ஆனாலும் அந்த கல்லுக்கு உயிர் உண்டு. அந்த கல் கல்லாக வந்து பேச போவதில்லை. அது சில இடங்களில் கல்லாக பேசும், பூ விழும், திடீர்னு வந்து தண்ணி கொட்டும், தண்ணி சொட்டும், குங்குமம் ட்ராப் ஆகும். இன்னும் சமீபத்தில் கோபி போனும்போது நடந்தது. குங்குமம் அப்படியே சந்தன குங்குமத்தோட நெத்திலேருந்து கரெக்டாக தெய்வானை தலையிலேருந்து கீழே விழுது. நான் நானும் அந்த ஐயர் தான் பார்த்தோம், எல்லாமே ஸ்டன் ஆகிட்டாங்க அந்த விஷயத்தில். இது போலலாம் சிலைகள் அப்பப்போ பேசும். சிலைகள் தாங்கள் பேச விரும்பாத ஒரு விஷயத்தை, பேசக்கூடாத விஷயத்தை பக்தியின் காரணமாக அந்த குடும்பம் செய்த நல்ல விஷயங்களுக்கு பொறுப்பேற்று கொண்டு அந்த நல்ல விஷயங்களுக்காக ஏதாவது இந்த குடும்பத்துக்கு பண்ணணுன்றதுக்காக யார் மூலமாவது சமிக்ஞைகளை கொடுக்கும்.
Signals. அது வந்து வார்த்தைகளாக இருக்கலாம், வாசகங்களாக இருக்கலாம், வெறுமன எழுத்துக்களாக இருக்கலாம், ஒரு மணி ஓசையாக இருக்கலாம், ஏதோ ஒரு ரூபத்தில், அது பூனையாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பன்றியாக இருக்கலாம், ஏதோ ரூபத்தில் அந்த விஷயத்தை கொடுக்கும். இன்ஃபேக்ட் நான்லாம் வந்து வாஸ்துன்ற ஒரு ஃபீல்டில் இருந்தபோது இந்த பாம்பு எங்கெல்லாம் எந்த இடத்துலாம் த கண்ணில் பட்டுதோ அந்த வாஸ்து பார்க்கும்போது, அது மாதிரி பன்றி எந்த இடத்துலாம் வந்து நான் பார்க்கணும் முன்ன பின்ன அந்த இடத்த பார்த்ததுக்கப்புறமும் பின்னையும் அதில் வந்து சில சூட்சுமங்கள் உண்டு. பன்றியை பார்க்குறேன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வீடே கட்டக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிடுவேன். இன்ஃபேக்ட் எங்கள் டீமில் ஜவஹர்னு உண்டு, விழுப்புரம் ஜவஹர். என் லைஃப்பில் அவ்வளோ பன்னியை நான் பார்த்தே கிடையாது. நான் ஒரு வீடுக்கு போகும்போது தான் அவ்வளோ பன்னிகள், அங்கே எங்கே பார்த்தாலும் பன்னி தான் சுற்றிட்டு இருக்கு. வீடு கட்டி பிடிச்சப்ப தான் அந்த விஷயம் நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு ஒரு பெரிய அம்மை அம்மையப்பன் ஒரு ஊர், அங்கே ஒரு சேட்டு, அனுமன் ஜுவல்லர்ஸ் நினைக்கிறேன், அந்த கடை பேர் ஞாபகம் இல்லை. அவர் வந்து அங்கே வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி ஒரு வீடு கட்டுறாரு. அந்த வீடு ஃபினிஷ் ஆகிற ஸ்டேஜை போய் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கதவு ஜன்னலை விட கிரனைட்டு கற்களை விட குரங்குகள் தான் அதிகமாக அந்த வீட்டில் இருந்து இருந்தது. நான் ஃபிசிக்கலாக பார்க்குறேன், அந்த வீடு ஃபுல்லாக குரங்கு. எங்கேருந்து அவ்வளோ குரங்கு வந்ததுன்னு தெரியாது. ஆனால் பட் உலகத்தில் நீங்கள் வந்து எந்த இடத்துல ஒரு கிராமுக்கு வந்து ஆயிரம் ரூபா கம்மியாக விற்றா கூட அந்த ஊர் மக்கள் அவங்ககிட்ட தான் போய் வாங்குவாங்க, அந்த சேட்டுக்கிட்ட தான் வாங்குவாங்க. அது என்ன கிரேஸும் தெரியாது. அவங்ககிட்ட சண்டை போட்டு பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணி அவங்ககிட்ட வாங்கினா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி. அப்போ இது போல் இடங்களில் வந்து அந்த குரங்கை வச்சு சில விஷயங்கள் உண்டு. நம்மளுடைய பாம்பை வச்சு சில விஷயங்கள் சொல்லலாம். பாம்பு பார்க்குற இடங்கள் வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்கிறதில்ல. அந்த பன்றிகள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. பார்க்கக்கூடிய விஷயங்களை வைத்து சில விஷயங்களை நான் ஒப்பு ஒப்புப்படுத்தி கம்பேர் பண்ணி அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொல்லும்போது தொண்ணூத்தொம்பது சதவீதம் யாரும் சீரியஸாக எடுத்துக்கல. நான் அந்த வாஸ்து ஃபீல்ட்லேருந்து வளர்ந்ததுக்கு வந்து ரெண்டு காரணம், மிக முக்கியமான காரணம். ஒன்று நெகட்டிவ் காரணமாக பார்க்குறவனுக்கு ஜோதிடம் வாஸ்து எவன் பார்த்தாலும் அதை நெகட்டிவ் காரணமாக அட்ராக்ட் பண்ணோன்னா அட்ராக்ட் பண்ணுவாங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நம்பர் ரெண்டு ரெண்டு வந்து சொல்கிறத ஒரு பையனும் கேட்கறதில்ல. அவனுக்கு என்ன சௌரியமோ அதை நம்ம சொல்லணும்னு ஆசைப்பட்றான். அப்போ எதுக்கு நம்ம இந்த சீட்டிங் வேலையை பண்ணிக்கிட்டு, எஸ் நான் சீட் பண்ணினேன், நான் விலகிட்டேன்னு நான் சொல்லிட்டு நான் விலகிட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ கூட எனக்கு வந்து ஒரு த்ரீ த்ரீ டேஸ் பேக்கு நாமக்கல் ஒருத்தர் கூப்பிட்டாரு. அந்த ஷேர் மார்க்கெட்டில் என் ஃப்ரெண்ட் இருக்கார், அவர் தான் உங்கள் நம்பர் கொடுத்தாரு, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தீங்க வரணும்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், நான் நான் இப்போ இந்த ஃபீல்டு இல்லை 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 நீங்கள் வரணும் அப்படின்னோடனே சரி நான் let you know அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் அந்த ஃபீல்டில் இருந்தப்பவே எனக்கு இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அப்போது அந்த கடவுள் என்கின்ற ஒரு விஷயம் வந்து அந்த சயின்ஸ் அண்ட் சிம்பிளாக இது போல் ஆட் ஒரு மிருகங்களை அனுப்புவார், இது போல் ஒரு ஏதோ ஒரு காட்சி கண்ணில் படும், திடீர்னு நல்ல காரியத்துக்கு போகிறோம், ஒரு டெத்து வருது, அது நெகட்டிவ் சைன், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நம்ம வந்து பிரேதம் ஆப்போசிட்டில் வந்துன்னா நல்ல சகுனம், அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல ச விசேஷத்துக்கு போகும்போது ஒரு டெத்து வருதுன்னா தப்பான சகுனம் அது. சகுனம் என்பது முட்டா பயலுங்க வந்து அந்த விதவைகள் பாவம், யார் அவள் லைஃப்பில் அவளே புருஷன் தொலைச்சிட்டு அப்பாவி அம்போன்னு இருக்கா அந்த பொண்ணு, அந்த பொண்ணை பார்த்தா வந்து சகுனம் சரியில்லைன்றதுலாம் முட்டாள்தனம். பூனை போயிடுச்சுன்னா சகுனம் சரியில்லைன்றது முட்டாள்தனம். ஒரு ஒத்த பிராமணன் வந்தால் அவன் பாவம், பிராமணன் தான் இருக்கிறதுலே பாவப்பட்ட ஒரு பிறவி, அவனை பார்த்தா பாவன்றது ஒரு விஷயம். விறகு கட்டையை பார்த்தா, அப்புறம் வந்து தண்ணியை பார்த்தா, இந்த மாதிரி சகுனங்களில் விறகு கட்டை ஓரளவுக்கு உண்மை, தண்ணி ஓரளவுக்கு உண்மை. ஸோ எல்லாத்தையுமே வந்து நார்மல் சகுனத்தை இதுக்குள்ளே கொண்டு வந்துட முடியாது. அதில் எது அப்படின்றது பகுத்து ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே சில விஷயங்கள் புலப்படும். ஸோ உங்கள் எல்லாருக்குமே இது மூலமாக நான் சொல்ல ஆசைப்படுறது என்னென்னா, தயவுசெய்து இந்த சயின்ஸ் அண்ட் சிம்பிள்ஸை புரிஞ்சுங்க, ஆட்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை புரிஞ்சுங்க. ஏன்னா வந்து இதில் வந்து ஏதாவது ஒரு விஷயம் யாராவது சொல்லி ஒரு இழப்புன்றது ஒரு ஒரு மனிதனுக்கு ஏற்படுதுன்னா சொன்னவனுக்கு எப்போதுமே இழப்பு கிடையாது, அது கேட்பவனுக்கு தான் அந்த இழப்பு பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஸோ இது கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஒரு முதல் விஷயம். இது வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான டே. என் சொந்தக்காரன் தான், அவனோட மனைவி இறப்பு, அவனோட தங்கை இறப்பு, ரெண்டாவது மனைவியோட இறப்பு ஒரு மூணு நாளுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி போது இது மகிழ்ச்சி அடையக்கூடிய விஷயம் அல்ல. ஐயோ நம்ம இடம் கொடுக்குறோமே, கொடுக்குறோன்னு சொல்லுமே, அவன் கொடுக்கலையே அப்படின்னு வருத்தமாக எனக்கு அப்பயே ஏற்பட்டது. என்னோடய கசின்ட்ட நான் அப்பயே சொன்னேன், இது தப்பு, ராங் ரூட்டில் போகிறான்ட்டு. பட் மேட்ரு என்னென்னா, இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கமிட்மெண்ட் should be commitment. சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும். நான் சொல்லிட்டேன் இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், அவன் பணம்லாம் எனக்கு வேண்டாம். ஆக்சுவலாக அவன் பணம் வேணாம்னு சொன்னான் அந்த அந்த சொந்தக்காரன். அதெல்லாம் வேணாம்னு சொல்லி, உன் பணம் எனக்கு வேண்டாம், நான் கொடுத்துறேன், கோயிலுக்கு தானே, உனக்கும் குலதெய்வம் எனக்கும் குலதெய்வம் அப்படின்னு சொன்னான். பட் என்னென்னா அந்த இடத்துல அதனால் சொத்தே போய் நடுத்தெருவுக்கு ஒரு நான் வரக்கூடிய நிலைமை இருந்தால் கூட அந்த கமிட்மெண்ட்டை நம்ம ஹானர் பண்ணணும். எந்த சூழ்நிலையுமே கமிட்மெண்ட்டை டிஸ்ஆனர் பண்ணுறது நல்ல செய்கை இருக்க கிடையாது. So commitment should be commitment. இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து நேற்று நடந்த ஒரு சம்பவம். எனக்கு வந்து வனிதா அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்க வந்து தேனியிலேருந்து மெசேஜ் பண்ணுறாங்க. Nine six five nine three one six seven double ஃபோர்ன்ற நம்பர்லேருந்து. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அம்மா வந்து எனக்கு, நான் உங்களை ரெண்டு வாட்டி மீட் பண்ணியிருக்கேன் திருச்செந்தூரில், நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன். அப்புறம் மதுரை ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கேன். திருச்சியில் சேர்ந்த உங்களுடைய டீமை சேர்ந்த, என் டீம்லாம் கிடையாது, என் டீமை சேர்ந்த ஒருத்தவங்க பேரை சொல்லி அவங்கள நான் திருச்சியில் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க கணவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட வந்து ஆறு மாதத்தில் கொடுக்குறேன்ட்டு ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினாங்க. ஒன்றரை வருஷம் ஆச்சு, பணம் கொடுக்கல, மெசேஜ் அனுப்பிச்சாலும் எடுக்க மாட்டாங்க, கூப்பிட்டாலும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சாங்க. நான் உடனே அவங்களுக்கு என்ன பதில் போட்டேன்னா, அம்மா உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி என்கிட்ட கொடுக்கலாமான்னு நீங்கள் கேட்கல, கொடுத்ததுக்கப்புறமும் நான் கொடுத்துருன்னு என்கிட்ட சொல்லலை, அவங்களும் வந்து சொக்கலிங்கத்திட்ட நீங்கள் வேணால் கேட்டுங்கன்னு சொல்லி என்னோடய என்னை வந்து ஒரு ஜாமீனுக்கு கூப்பிடல. அப்போ உங்களுக்குள்ளே நடந்த ஒரு டிரான்சாக்ஷனில் நீங்கள் வந்து இப்போ வந்து பணம் கொடுத்த அப்புறம் சொக்கலிங்கம் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு கேட்டால் நான் எப்படி வந்து தலையிட முடியும்? நீங்கள் கொடுத்தீங்க, நீங்கள் வாங்கிக்கோங்க, இது என்னோட என்னோட எனக்கு கிடையாது, என்னோடய வேலை கிடையாது. ரெண்டாவது ஏன் அனுமதி இல்லாமல் என் மொபைல் நம்பருக்கு எதுக்கு மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் போட்டேன். எனக்கு அது ஹர்ட்டிங் என்னென்னா, நான் அது பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க, அது பொய். அது இவங்க பணம் தான், அது வட்டி கொடுத்தாங்களா வட்டி இல்லாமல் கொடுத்தாங்களான்னு விஷயம் கிடையாது. நான் தான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், நான் பணம் ஒருத்தவங்கள்ட்டே கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன், பணம் கொடுத்தா தான் வராதுன்னு நான் சொல்லிட்டேன். நான் இப்போது இதில் விஷயம் என்னென்னா, இப்போ நான் எங்கள் டீமை சேர்ந்து அந்த பெண் மேலே எடுக்கணும். எங்கள் டீம்னா அவங்க எங்கள் டீம் கிடையாது, அவங்க அந்த டூரிசம் டீமில் இருக்காங்க. அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு பாஸ் ஒருத்தவங்க பெருங்குடியில் இருக்கார். அவங்க அவங்க சின்ன அண்ணன் பெரிய அண்ணன், பெரிய அண்ணன் வந்து பெருங்குடியில் இருக்கார், சின்ன அண்ணன் வந்து குற்றாலத்தில் இருக்கார். இப்போது இவங்க இவங்க சொல்கிறதான் கேட்பாங்க, நான் சொல்கிறத எப்பவுமே கேட்க மாட்டாங்க, புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏமாற்றக்கூடிய ஆள் கிடையாது, நல்ல பெண்மணி, அவங்களோட சூழ்நிலை அது போல். அப்போ நான் எங்கள் குரூப்பில் ஒரு அவங்களோட குரூப்பில் மெசேஜ் போட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்க, இதுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை, பட்டு இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டுட்டேன். பட் எனக்கு அந்த அம்மா இரவு ஒரு பத்தே முக்காலுக்கு மெசேஜ் பண்ணாங்க, கேனை கால்ன்ட்டு. எனக்கு செம கோவம், சரி கூப்பிடுங்கன்னு சொல்கிறேன். நானும் தொண்டவெளியில் படுத்திருக்கேன். கூப்பிட்டோன்னே, ஆனால் நான் வாங்கினா நான் வந்து அதெல்லாம் கொடுத்துட்றேண்ணா அப்படின்னு அவங்க சொன்னாங்கண்ணா. நான் சொன்னோடனே என் நம்பருக்கு உங்களுக்கு மெசேஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், என் நம்பருக்கு உங்களை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ எதுக்கு என்ன மெசேஜ் பண்ணீங்க? பணம் வாங்கினது நீங்கள், கொடுத்தது நீங்கள், கொடுக்க வேண்டியது நீங்கள், எனக்கு இதில் என்ன சம்மந்தம்? ஏன் என்னை இன்வால்வ் பண்ணுங்க, ஏன் என்னை என்ன இன்வால்வ் பண்ணி என் டைமை கில் பண்ணுறீங்கன்னு அவங்களோட எனக்கு கோபம் எனக்கு. அப்புறம் வந்து என்னோடய மெயின் புக்கில் ஒரு மெசேஜ் போட்டு என்ன சொன்னேன்னா, அம்மா இது போல் இவங்க பண்ணுறாங்க, எனக்கு இவங்க மேலே வருத்தம் என்னென்னா, அவர் அந்த அம்மா கொடுத்தது வந்து இவங்க வந்து டினை பண்ணுறது, அதாவது ஃபோன் எடுக்காமல் மெசேஜுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறது தான் தப்பு. அது நம்ம டீமோட குணாதிசயம் கிடையாது. பணம் வாங்கக்கூடாது, வாங்கிட்டு தைரியமாக சொல்லுங்கள், என்னால் கொடுக்க முடியாது, ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும், உங்களுக்கு வேணால் வட்டி கூட கொடுத்துட்றேன், என்னால் இப்போ கொடுக்க முடியாதுன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா வர டீமில் ஏதாவது ஃபண்ட் இருக்கும், வாங்கி அந்த கடனை அடைக்கணும். அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் வந்து டிஃபர் பண்ண டிஃபர் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது வந்து பார் பண்ணுறீங்க அந்த நம்பரை அப்படின்னும் போது, அந்த நம்பரை அட்டன் பண்ணாமல் இருக்கின்னும் போது அவங்களுக்கும் கோபம், உங்களுக்கும் வருத்தம், எல்லாருக்கும் வருத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அவங்கள அந்த அந்த அதை வந்து அந்த மெசேஜ் இது மாதிரி இருக்காதிங்க, பணம் வாங்கினா தைரியமாக பேசுங்கன்னு எங்கள் குரூப்பில் ஒரு மெசேஜ் போட்டு இவங்களை வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் வந்து எடுத்துட்டேன். ஏன் எடுத்துட்டேன்னா, எனக்கு அவங்க மேலே வருத்தம். நான் அவங்க சொன்னதை எதுவுமே அவங்க பண்ணதில்லை. ஒரு குறிப்பிட்ட நபருடைய நம்பரை பிளாக் பண்ண சொன்னேன், பண்ணல, மாட்டினாங்க. அன்றைக்கே வந்து அவங்களுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தேன். நம்பர் ரெண்டு, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக என்னை பல்ல பிடிச்சி பார்த்துட்டே இருக்குது, ஆடிட்டே இருக்கிறது வந்து தேவையில்லாத வேலை. அது இருக்கிற பல்ல எப்போ விழுதுன்னு தெரியாது எனக்கு. இது நம்ம நம்ம ஆடின ஆட்டத்துக்கு, அடித்த ரவுடிசத்துக்கு, பண்ண ரவுடிசத்துக்கு இதில் இவங்க வேறு பிடிச்சி ஆடிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். என் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏற்கனவே ஒரு ஆறு மாதம் பிளாக் பண்ணி வச்சுருந்தேன். நெய்வேலி சரவணன் தான் அவங்க ரொம்ப க்ளோஸ். அவர் தான் சொல்லி அண்ணா ரிலீஸ் பண்ணி விட்ருங்கன்னா பாவனா ஆறாங்க, நம்ம தங்கச்சி தானே அப்படின்னு, உங்கள் தங்கச்சி தானே அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கு தங்கச்சின்னு சொல்ல, எனக்கு தங்கச்சின்னாரு. சரி போனால் போதுன்னு நான் விட்டுட்டேன் நான். ஆனால் அதையும் மீறி எனக்கு மெசேஜ் போட்டு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்கிறதுல வந்து எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, சொன்ன பேச்சை கேட்கல. அப்போது நான் இந்த இடத்துல நான் எடுத்த டிசிஷன் கரெக்டுன்றது எனக்கு தெரியும். எனக்கு அவங்க நான் பார் பண்ணது, பிளாக் பண்ணது. பட் விஷயம் என்னென்னா, ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. இந்த தகுதி தராதரம் இல்லாதவங்களாம் பணம் வாங்காதீங்க. அந்த அது ஒரு நான் வந்து பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்தேன். உண்மையிலே அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்டுக்கு ப்ராப்ளம். நம்பர் ரெண்டு, நான் அடுத்தவங்கள்ட்ட வந்து வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவாங்களா, அது மிகப்பெரிய பொய். அவங்க என்ன கண்டிஷனில் பேசுறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அதை விட அயோக்கியத்தனம் சொக்கலிங்கத்திட்ட ஏன் சொல்லணும்னு கேட்குறேன். நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் சொக்கலிங்கத்துக்கிட்ட வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணி என்ன ஆக போகுது? அப்போ சொக்கலிங்கம் வந்து இளிச்ச வாயனா இருக்கானே அப்படின்றது தான். இளிச்ச வாயன் எப்போ வேணால் கூப்பிட்டு உதைக்கலாம். இந்த வடிவேலு வின்னர் படம் காமெடி மாதிரி தான் கைப்புள்ள கேரக்டர் மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க அவங்க. நான் உண்மையில அவங்க யாருன்னு தெரியாது, முகம் தெரியாது. ஆனால் என்னுடைய அன்பு சகோதரி கீதாவோட ரிலேட்டிவ் நினைக்கிறேன் நான். கீதாவுக்கு ஃப்ரெண்டு நினைக்கிறேன். நிச்சயமாக சந்திப்பேன் நான். நான் கேட்கணும்னு வச்சுருக்கேன். நான் உண்மையிலே வந்து இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் சந்திச்சதே நான் பாவம் நினைக்கிறேன். நான் நான் பிறந்த பிறப்பில் பத்து பாவம் பண்ணியிருந்தேன்னா அந்த பாவம்லாம் இப்படி இப்படி நம்ம கடவுள் திருப்பி திருப்பி வச்சு செஞ்சிட்ருக்காரு. ரெண்டாவது விஷயம் வந்து இந்த அம்மாவோட விஷயத்தில் நான் அந்த பணம் வாங்கின விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சொல் பேச்சு கேளாமை. நம்பர் ரெண்டு, பணம் திரும்பி கொடுக்கலாம் கூட ஃபோன் பண்ணி தைரியமாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன ஆச்சு? ஏன் ஃபோனுக்கு பயப்படணும்? வாங்கும்போது தைரியமாக கேட்க தெரிஞ்சதில்ல. ஆறு மாதம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்குறது ஒன்றரை வருஷம் கொடுக்க முடியல. அப்போ எல்லா கடன் வாங்கினவங்களுக்கும் சொல்கிறேன், தைரியமாக இருங்க. கடன் வாங்கிட்டதுக்காக நம்ம தற்கொலை பண்ணிக்க முடியாது. கடன் வாங்கிட்டோம்னா செத்து போயிட முடியாது. நான் கொடுப்பேன், ஒரு நாள் கொடுப்பேன், என்னை டார்ச்சர் பண்ணாதுன்னு தைரியமாக சொல்லுங்கள். கடன் அதுக்கு வந்து இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா தயவுசெய்து கடன் வாங்காதீங்க. ஸோ நான் உங்களுக்கு நெட் நெட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து இது போல் விஷயங்களை நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் வந்து என்னோடய டைம் வந்து குவாலிட்டியான டைம் வந்து இது போல் நல்ல விஷயங்கள் பண்ண போய் நல்ல பேர் எடுக்குன்றதில் வந்து நான் ஆர்வம் காட்ட போய் இப்போ வந்து <laughs> செவிலே அடி வாங்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் அட் டைம்ஸ் வந்து உங்கள் முகத்தையும் காமிங்க. இல்லைன்னா வந்து மக்கள் மண்டை கொஞ்சம் பெருசாக இருக்குது, நல்லா அம்மின்னு நினச்சி வந்து மிளகா அரைச்சி போயிடுவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல தேவையான செய்திகளாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைவாக ஒரு விஷயம்னா, காசி ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் திருமதி சித்ரா அவங்க தான் வந்து ஃபோன் ஹேண்டில் பண்ணுறது. அவங்க நம்பர் எழுபத்தி ரெண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் முந்நூறு எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு seven two double zero three hundred eight three two. First A C, second A C, third ஏசியில் போகிறோம். அதில் வந்து டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து இருக்கும் அது. Go with your kids, less than ஃபைவ்னா charge கிடையாது. பட் நீங்கள் மடியிலையோ தலையிலையோ மார்பிலையோ படுக்க வச்சுக்கலாம், ஒன்றும் மேட்டர் இல்லை. அவங்களுக்கு பஸ்ஸில் தனி சீட்லாம் கொடுக்கணும், அவங்க மடியில் உட்கார வச்சுங்க. ட்ரெயின் ஏசி ட்ரெயின் தான், நம்ம சொந்த ட்ரெயின் தானே. இப்போ அஞ்சு எட்டு நாளைக்கு எங்கே வேணால் நீங்கள் படுக்க வைக்கலாம், எந்த ரூமில் வேணால் கூட்டு போகலாம். அந்த ஃபஸ்ட் ஏசி கூட படுக்க வச்சுங்க. அவங்களுக்கு சாப்பாடுக்கு எதுக்குமே சார்ஜ் பண்ண வேணாம்னு சொல்லியாச்சு. ஸோ குழந்தைங்களோட போகிறதுக்கு வழி பாருங்கள். அதுமாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு வந்து நீங்கள் அந்த அன்னதானத்துக்கு சப்போர்ட் பண்ண அரிசிக்குன்னா அதுக்கான நம்பர் எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு பதினொன்று இருபத்தி நாலு தொண்ணூத்தாறு seven seven zero eight one one two four nine six. இதை அமிச்சதுக்கப்புறம் double nine double four two six seven zero three four தொண்ணூத்தொம்பது நாற்பத்தாறு இருபத்தாறு எழுபது முப்பத்தாறு கூப்பிட்டு சொல்லிவிடுங்க. திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அந்த வாட்டர் பாட்டில் பிஸ்கெட்டுக்கான நம்பர் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு ஏழு எண்பத்தஞ்சு எழுநூற்றி எண்பத்தெட்டு nine five eight five seven eight five seven double eight. In fact எங்கள் டீமில் நான் எனக்கு எல்லாத்தையுமே நான் சொன்னது தான், நீங்கள் வந்து எல்லாருமே வந்து நம்ம ஒரு லட்சம் கொடுக்கணும் ரெண்டு லட்சம் கொடுக்கணும் கிடையாது, பத்து ரூபா கொடுங்க, ஐம்பது ரூபா கொடுங்க, நூறுரூபா கொடுங்க, கொடுக்கறது தான் முக்கியம். எல்லாம் சேர்ந்து ஒரு கோயிலுக்கு பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். கொடுப்பனுக்கு தான் அந்த உலகன்றதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஸோ அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கன் மனமுத நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.